ஆஹா
பொண்ண பெத்த தாயாரே போதரமா கேட்டிருங்க, மாப்பிள்ளைய பெத்தவங்க மனமங்கலமா கேட்டிருங்க. வெத்தல போல விரிச்ச முகத்துக்கே எங்க விமதன ரொம்ப எங்க எங்கே வச்சிச்சோம், சுண்ணாம்பு போலே சுரிச்ச முகத்துக்கே
ஆஹா
எங்க சூரியன் ரொம்ப
ஆமேல
எங்க எங்கே வச்சிச்சோம்.
அப்படியா?
மாமரத்தின் மேலிருந்து எங்கள் அண்ணன் மயில் வேட்ட ஆடையில மாமரத்தின் கீழிருந்து மயங்கினவன் நீதானோ.
யார் அது?
அடுத்து சொல்றேன் பாரு. பூமரத்தின் மேலிருந்து என் மாமன் புலி வேட்ட ஆடையில
துப்பாக்கிலையா?
ஐயோ
வேட்டை எதுல ஆடுவாங்க?
பூமரத்தின் கீழிருந்து புலம்பினவன் நான் தானோ. தந்தானே தானே நன்னே தந்தானே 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 தானே நன்னே தந்தானே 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 தந்தானே.
ஹே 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 செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா அது என்னக்கா? ஏ சித்தாக ஏ சிரிச்ச சொல்லக்கா என்னக்கா?
ஓய் ஓய் ஓய்
என்னவோ என்னவோ அது என்னவோ என்னவோ
அது என்னவோ என்னவோ கோவில் அம்மனுக்கு சூடங்காட்டு அதனையும் காட்டு உனக்கு
காட்டுடுமா? எனக்கு அது தெரியாதா?
கோடை மனசுக்கு மனசு இருக்கு நல்ல வயசு இருக்கு உனக்கு இதை புரியாதா?
எனக்கு தெரியாது.
கண்ணா சொல்லு மலை அடுப்பேன் ரெண்டு கையாலே அத புடிப்பேன். ஏன் நிப்பாட்டுறீங்க?
இல்ல கையால அதை பிடிப்பேன் எதை பிடிப்பேன்.
ஏ இல்லப்பா, அத வளைப்பேன்னு சொன்னேன், தப்பா உங்க காதுல விழுந்துருச்சு போல இருக்கு.
கோயில் அம்மனுக்கு சுடங்காட்டு அத நீயும் காட்டு, உனக்கு அது தெரியாதா?
நீ வேறமா, நீ காட்டு. நான்
என்னத்த மூடுறிய இங்க?
கோடை மன்னது
யோ, கோயில் அம்மனுக்கு சூடம் காட்டுற, நீ என்னத்த காட்டுற?
என்ன பிரச்சனை
இவர் சூளை பாக்கெட் இல்லம்மா, டவுசர் பாக்கெட்ல சூளை
ஐயோ
சாமி? நாங்களாம் ஒண்ணும் தெரியாத பிள்ளைங்க, எங்களை கெடுத்து
வச்சிருக்காரு.
நாங்களாம் சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நந்தவனம் வந்துருக்கு, கெடுத்து போடாதீங்க சொல்லிட்டு.
போடாதீங்க.
ஐயோ ஒண்ணும் தெரியா பாப்பா.
வரையில பேண்ட் போட்டு வந்தேன், இப்ப வேட்டியை கட்டினேன்.
ம்
இவர் பாட்டு தூக்கி விட்டு உள்ள ஒண்ணும் போடல.
அவங்க அச்சப்பட நாங்க பயிர் இருக்காது. கோவில் அம்மனுக்கு சூட காட்டு, அதனையும் காட்டு, உனக்கு இது தெரியாதா?
ஆஹா, எனக்கு தெரியாது, பாட்டே
கோடை மனசுக்கு மனசு இருக்கு, நல்ல வயசு இருக்கு, உனக்கு இது புரியாதா? கண்ணா சொல்லு மலையடுப்பேன், ரெண்டு கையாலே அடவளைப்பேன். நீ சிரிக்காதே மனச பறிக்காதே, என் மனச கெடுத்த மயிலே குயிலே. ஓ செவ்வந்தி பொம்படிச்சா சின்னக்கா, இது என்னக்கா?
ஹே ஆ
ஏது டாட்டா ஏ சொல்லுச்சா சொல்லக்கா, இது பல்லக்கா?
ஹே ஹே
அது என்னவோ என்னவோ ஐயா, அது என்னவோ என்னவோ ஐயா.
என்னவோ என்னவோ பொய்யா
ஆத்துல காத்தடிச்சா அலையோடும் அலை.
கெண்ட விளையாடும்.
என்ன விளையாடுதா? ஏ நீங்க வேற இடையில இடையில ஏன் அடிப்பாட்டுறிய?
ஆமா, என்னதான் பண்றது?
புடவை விளையாடுங்கிற
சரி, இந்த பையனை விருந்துக்கா வந்தாப்புல மா மாமியார் வீட்டுக்கு.
கெண்டை அவருக்கு கூச்சமா இருக்குதான்.
ஏம்மா என்ன பண்ண என்ன பண்ண சொல்றீங்க?
இல்ல வாயவே திறக்காம உட்காந்து இருக்கிற
என்ன என்ன பண்ணணும்? நான் வாட்டில் கத்தட்டுமா?
நீ பின்பாட்டு பாடு பாடு.
அப்புறம் பின்பாட்டு பாட்டு நாங்க எப்படி
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்திருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேரும் பாடுறதுக்கு வந்திருக்கோம், அதை வாங்கி பாடுறதுக்கு தானே நீ வந்திருக்கிற.
நந்தவனங்கிறது எல்லாம் சேர்ந்து போனா தானே நல்லா இருக்கும்.
ஆமா, எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு வாங்கப்பா,
சேர்ந்துக்கிட்டு வாங்க.
எவ்வளவு எங்க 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 போலாம்?
வாங்க. ஏ வேகமா எதிர்க்கிறா பாரு மனோஜ் உட்கார்றான்.
நான் பொம்பளை பிள்ளை தான்.
வேகமா சூடத்தை மட்டும் காட்டுறதை காமிக்கிறிய.
யாரு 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 பொம்பளை பிள்ளை?
இல்லம்மா, நீ உங்களை தான் சொல்றேன். நீ பொம்பளை. ஆமாம்மா, நீ பொம்பளை இல்லையா?
நாங்க பொம்பளை பிள்ளையா?
நாங்க சொன்னோமா நாங்க சொன்னோமா?
ஏ ஆத்தி, எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லி போட்டாங்க பாத்தியா? ம் ஆத்துல காத்தடிச்சா அலையோடும்
கெண்ட விளையாடும்
உனக்கு எதை புரியாதா?
ஆத்துல கெண்ட விளையாடு கெண்ட விளையாடும் உனக்கு அது தெரியாதா?
மனசைய போ கிறங்குதடி, சலங்கைய போல் குள்ளங்குதடி.
ஆஹா
நீ பல்ல என்ன சாமி?
என்னப்பா அப்படியே இருந்தா நாங்க என்னதான் பண்றது?
நீ நீ பாடு, நாங்க ஆடுறோம். நீ பாட்டில் போடு, நாங்க ஆடுறோம்.
ஆ
ஏ தங்க தங்க பாடியா?
காத்து மேல
ஆ காத்து மேல, ஆ காத்து கீழே, ஆ காத்து சைட்ல, ஆ காத்து
சரியா பிடிச்ச
காத்து மேல காத்தடிக்குது, நாத்து மேல நாத்தடிக்குது, காத்துல பார்த்தா குப்பை மேடுமா,
ரைட்ல, குப்பை மேடுமா.
நீங்களாம் மனுஷதானா? ஏன் இரு, அந்த காலத்துல பாட்டு வரிகள் எல்லாம் கேட்க கேட்க அட அட அப்படி இருக்கு.
ரெண்டுல நீ ஒண்ணு தொடுமாமா. அப்படிதாம்மா வருது இப்ப.
ஒண்ணு புண்ணா.
போய் பாரு யூடியூப்ல.
அந்த காலத்து பாட்டு வேற, இந்த காலத்து
இந்த காலத்து பாட்டு வேற.
அப்ப உள்ள பாட்டுல எல்லாம் அர்த்தங்கள் இருந்துச்சு, இப்பெல்லாம் அந்த அர்த்தங்கள் இல்ல.
அதுதான் படுத்துற. ஆ காத்து மேல, ஆத்து காத்து சைட்ல, காத்து கவட்டையில,
இறங்க பிடிச்சவங்களே.
அது மாதிரி.
இல்லையா?
ஆத்துல காத்தடைச்சா அலையோடும்
கெண்ட விளையாடும் அது தெரியாதா?
ஒன்ன மறந்திருக்க ஒரு பொழுதும் அறியம்மா, கண்ணி முகத்தை விட்டு வேற எதையோ தெரிய.
ஆஹா
வங்கத்தில விளைஞ்ச மஞ்ச கிழங்கெடுத்து உரசியம்மா, எங்க அங்க பூசி வர்றோம் எழில் இருக்கும் அரசி.
கட்டி கிடக்கும் கொஞ்சம் கிடப்போம் வாடி வெளியே.
கொடியிருப்போம் கொண்டு கிளியே கொஞ்சி கிடப்போம் பாடி வெளியே தட சொல்லிதான் பாடி அழைச்சேன் சம்மதமுன் சொல்லு கிளி சாமத்தில வார அம்மா சாமந்தி பூத்தாரு கோபப்பட்டு பார்த்தா அம்மா.
ஆஹா வேணாம் வேணாம்.
ஏயா நீ பாட்டு என்ன ரொமான்ஸ் பண்றல்ல?
நீ ஆ தோழியாரே என்ன பண்றீங்க?
கோவப்பட்டுருக்கோம், நான் எங்களைத்தான் கோவப்பட்டு நாங்க
நான் வந்து பாட்டு பாடுறேன்.
இல்ல ஏதோ ரொமான்ஸ் பண்றீங்க நீங்களே. நந்தவனத்துல வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாதுமா.
என்ன இருந்துட்டாலும் எனக்கும் அது இருக்கும்ல.
இருக்குதா?
ஏன் சந்தேகமா? வெட்கத்தை சொல்றேம்மா.
அம்மா வெக்கமா
என்ன இருந்துட்டா என்னமா இருந்தாலும் என் நினைப்பு பூரா எங்க மாமா மேலேயே இருக்கு இருக்கு.
எந்த மாமா மேல என்னதான் இருந்தாலும் ஆசை இருக்காதா?
எங்க மாமா பேசாம எனக்கு அப்புறம் திட்டி போடுவேன் பாத்துக்க.
ஏ ஆசைய சொன்னமா
ஏமா அந்த அம்மா கடல என்ன தப்பு?
என்ன
நான் ஆசைதான்.
வெக்கம்
தயவு செஞ்சு சொல்றேன், உங்க காலுகள்ல விழுகிறேன், ஆயிரம் கும்பிடு போடுறேன்,
அக்கா
இல்லம்மா.
அந்த பேரை சொல்லாதீங்க விடுங்க.
கட்டமுண்டாச்சு விடுங்கக்கா, மத்தியில பூதி ஆக்கிறாங்க.
ஆ சொன்னாங்களா அப்ப வந்து?
ஆ ஆமா.
சரி போயிடலாமா?
யார் சொன்ன? யார் சொன்ன?
அவன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சொல்லட்டும்.
ஆ நாங்கள் வந்து ஆறு மணில உள்ள போய் உட்காந்து தூங்கணுமா? ஆ பார்
டேய்
அப்படி இருக்கணும். கங்காத்து காளி கொன்னே உடைய உடைய.
இவன் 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 நிலைக்கு பாக்குறியா?
ஆமா ஒன்னு மறந்திருக்க ஒரு பொழுதும் அரிய அம்மா கண்ணி முகத்தை விட்டு வேறதையும் தெரிய.
வங்கத்தில விளைஞ்ச மஞ்ச கிழங்கெடுத்து உரசி எம்மா இங்கும் அங்கு பூசி வரும் எழில் இருக்கும் அரசி.
கூட இருப்போம் கூண்டு கிளியே கொஞ்சி
கொஞ்சி கிடப்போம் வாடி வெளியே ஜட சொல்லித்தான் பாடி அழைச்சேன் சமாதம் ஒண்ணு சொல்லு கிளி சாமத்தில வாரேன் எம்மா சாமந்தி புத்தாரே.
ஜாட சொல்லிதான் பாடி அழைச்சேன் கிளி. கோவப்பட்டு பார்த்தா அம்மா வந்த வழி போறேன்.
மஞ்சளை எடுத்து பூசணுங்க அரைச்சு என்ன
ஒத்தைய கணக்கு ஒத்தவும் உனக்கு மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு.
இவன் என் மேல எப்பவுமே கோவப்பட்டுக்கிட்டே இருக்கா பாத்தியா? ஏன் உனக்கு கோவம் வருது இவ்வளவு கோபம்? சரி வா, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்துக்குவோம் வா.
எங்க என்ன சொல்லியிருக்காரு?
கோவப்படவே கூடாது. அப்பா என்ன சொல்லிருக்காரு தெரியுமா? யார் கண்ணு படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆகையால உள்ள போகலாமா?
கண்டிப்பா
அப்பா தேடுவாருன்னு.
வேணாண்டா, ஏன்டா அதுக்குள்ளேயும் உள்ள போற?
ஏன் ஏன் நீ இப்படி நின்றுக்கிட்டோம்னா விடிஞ்சு போயிடும். போலாமா?
விடியட்டுண்டா.
நாளை காலையில
அப்பா ஊருக்கு போயிட்டாரு, பொறுமையா ஆட்டி வர சொல்றாரு.
ஆ மத்தி காலையை பூதி ஆக்கிறதுக்கா?
ஆ பாசமுள்ள பாண்டியரு உள்ள ஓடிடுவோம் வா. பார்வலரே ஆட விளையாட நாமேட யாகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை யாகட்டுமா, பாசமுள்ள பாண்டியரே பாட்டு கட்டும் பார்வலரே.
என்னப்பா, நாங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கைகள் அப்படிதான் கட்டி பிடிச்சிக்கிட்டு நிப்போம்.
என்ன பண்றீங்க? அக்கா தங்கச்சில கட்டி பிடிச்சிக்கிறீங்களா?
ஆமா,
சரி ரைட்டு.
கட்டிப்பிடிங்க.
ஆ
சின்ன பையல நாங்க விளா அப்புறம் வாசிக்க மாட்டேன்.
பாவம் இல்லையா நாங்களா?
இங்கே குண்டடிக்கிற வயவுல கூட்டிட்டு வந்தது தப்பா போச்சு. நீ வாமா.
நெத்தியிலே பட்ட போட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு முத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கி தாங்க கூறப்பட்டு
வாங்கி கேட்டு நெத்தியில பச்சைப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு முத்தமினா சொக்கிக்கிட்டு பாக்கி கட்டு கூறப்பட்டு
ஏ கண்ணால நூறு வேலை போடுகிற பொம்பளை உள்ளுற ஒரு தடி தேன் போல, கண்ணால நூறு வேலை போடுகிற பொம்பளை உள்ளுற ஒரு தடி தேன் போல, கல்யாணம் தான் கச்சேரம் தான் கொய்யா பசமுள்ள பாண்டியரே பாட்டை கட்டோ பார்வலரே.
உள்ளார ஒரு தடை தேன் போல
கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து கொடுத்து
குழந்தை கையில சந்துரு உனக்கு தான் தரேன், வாங்கிக்கலாமா இல்லையா சந்துரு?
வந்தோன்னே அக்கா, வந்தோன்னே தம்பின்னு, இப்ப குழந்தைங்க.
ஆ அப்ப எப்ப முறை மாறும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். குழந்தை வெத்தலை எடுத்து எடுத்து குழந்தை கையில கொடுத்து கொடுத்து
கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து
வருது வருது விலகி நாம வருது பாட சொல்லி
எடுக்கும் போது பார்த்ததாரு பார்க்கும் போது கேட்டது.
பார்க்கும்போது படுத்தலாரு பார்க்கும்போது கேட்ட கொய் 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 கொய்யா. கட்டழகு பட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு போட்டு ஊர் ஊரா சுத்துறமே.
நெதிரைய விட்டு கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நிறைய வெட்ட போட்டு நேரமெல்லாம் சுத்தினமே.
ஏ கட்டான காலை இந்த காலை இந்த ஆம்பளை நிக்காம காண ஒரு ஒன்னால. கட்டான காலை இந்த காலை இந்த ஆம்பளை நிக்காம காண ஒரு ஒன்னால.
தாம்பல நிக்காம ஒரு ஒன்னால
கல்யாணம் தான் நேரம் தான்
பாசமுள்ள பாண்டியரே பாட்டை கட்டும் பாவலரே ஆட விளையாட
நாமீடையாகட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலையாகட்டுமா.
கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா பாசமுள்ள பாண்டியரே பாட்டை கட்டும்
பாசமுள்ள பாண்டியரே பாட்டைக்கட்டும் பாவலரே.
நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா? அன்பே அன்பே எந்த அன்பே வாழும் ஜீவன் நீதான் அன்பே துணை நீ அன்பே நீதானா நீதானா நெஞ்சே நீதானா நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா? அன்பே அன்பே எந்த அன்பே வாழும் ஜீவன் நீதான் அன்பே துணை நீயே அன்பே நீதானா நீதானா நெஞ்சே நீதானா நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா? என்ன பிரச்சனை? பிரச்சனை என்ன பிரச்சனை? பிரச்சனை உள்ள கிளம்பணுமா இல்லைங்களா? எங்களுக்கு தெரியும்ல, நேரங்காலத்தை அனுசரிச்சு அவங்க உள்ள கிளம்பணும். அதை பார்த்து தான் நாங்கள் வெளியில வருவோம். சும்மா சும்மா வந்து நின்றுட்டு இருக்க மாட்டோம், சரிங்களா? புரியுதுங்களா உங்களுக்கு? ஆகையால எங்களுக்கு எந்த இடையூறும் பண்ணாம இருந்தால் நாடகத்தை தெள்ள தெளிவாக முடிச்சு கொடுப்போம். சும்மா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நொய்யி நொய்யி நொய்யின்னு அவரையே நோண்டிக்கிட்டு இருக்கிறீங்க. சொல்றதா என்கிட்ட வந்து சொல்லணும்ல நேர்ல, அவரை நோண்டாதீங்க, சரியா? இவ்வளவு காசு செலவு பண்ணி நாடகத்தை வச்சிருக்கிறீங்க. நினைவுகளை காதல் மனம் மறப்பதில்லை. காவிரியும் வெளிவரது வேறு திசை நடப்பதில்லை.
கண்ணிலும் நினைவுகளை காதல் மனம் மறப்பதில்லை. காதல் அலை மோதும் கடலான் மனது காலம் பல காலம் இது வாழுவது. தூங்காமல் என் கண்கள் வாடும் பொழுது தோள் மீது சாய்ந்தாட ஏங்கியது. நீ இன்றி நானேது நேசமோடு வாழுமாறு. நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேத இங்கே வாழ்வேனா. கூவி வரும் ஒரு குயிலின் குரல் வழி பல துயரம் பாடி வரும் முள்ளிதனிலே பாதையிலே ஒரு சலனம். கூவி வரும் ஒரு குயிலின் குரல் வழி பல துயரம் பாடி வரும் முள்ளிதனிலே பாதையிலே ஒரு சலனம். ஓடோ நதி நீர் பலர் போப்பதில்லை, உண்மை இதை கண்டும் வட கேட்பதில்லை. காலங்கள் நேரங்கள் ஆளவும் அமைக்கும், கையோடு கை என்று சேர்ந்திருக்கும். வாடாதே வாடாதே வாசம் இருந்த பூவை நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா. அன்பே அன்பே எந்த அன்பே ஆடும் ஜீவன் நீதான் அன்பே, துணை நீயே அன்பே. நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா.